ஹலோ கைஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிறது Hyundai i twenty one point four Asta வேரியண்ட்டுங்க. Top end model, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓடி இருக்குது. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தி ஆறுங்க. கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன், லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. ஈரோட்டில் ஜாய் கார்ஸ்ங்கிற ஷோரூமில் வந்து பார்ட்டி வந்து சேல்ஸ் கொடுத்துருக்காங்க. வெஹிக்கிளோட ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குங்க. Power steering and power windows வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். டூவல் ஏர் பேக் வந்துடும். இது டாப் எண்ட் மாடலுங்கிறதுனால உங்களுக்கு புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துருங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐ டுவெண்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட்டு, டீசல் வேரியன்ட்டு, நிறைய வேரியண்ட்டில் ஐ டுவெண்ட்டி இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வெஹிக்கிள் வேணும்னாலுமே ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணுங்கள். என்னோட ஃபேஸ்புக் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா அயான் டாக்கீஸ், அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி. ஹலோ கைஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிறது மாருதி ஆல்டோங்க. இது ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. செப்டம்பர் மாதம் ரெஜிஸ்ட்ரேஷனு. வெஹிக்கிளோட ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. வெஹிக்கிளுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது டிசம்பர் வரைக்குமே கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. நம்மள்ட்ட இது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு ஆல்டோ இருக்குங்க. லோ பட்ஜெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஆல்டோ இருக்குங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் நீங்கள் ஆல்டோ நல்லா தெளிவாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. என்னோட ஃபேஸ்புக் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா அயான் டாக்கீஸ், அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி. ஹலோ கைஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டா. இந்த வெஹிக்கிளை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வெஹிக்கிளோட மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ஒரு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரம் ஓடி இருக்குது. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குது. வெஹிக்கிளோட சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட் கவர் போட்டு வச்சிருக்காங்க. வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குங்க. பார்ட்டி இந்த வெஹிக்கிளுக்குன்னு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. பெரிய டிஃபரன்ஸ்லாம் நடக்காது, பட் ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளுக்கு உங்களுக்கு மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பெர் லிட்டருக்கு எப்படி பார்த்தாலும் இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் வருங்க. வெஹிக்கிளோட இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது, சஸ்பென்ஸ் நல்லா இருக்குங்க, ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குது, டயர் கண்டிஷனுமே நல்லா இருக்குங்க. ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. வியூவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ரிட்ஸ் விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. அந்த வெஹிக்கிளை பற்றி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வெஹிக்கிளோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிளோட ஃபியூயல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு.
கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரம் ஓடி இருக்குது. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குது. ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குது. Power steering and power windows வந்துருங்க. லெதர் சீட் கவர் வந்துடும். வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
கைஸ், நீங்கள் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் மாருதி பிராண்டில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனாருங்க, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க. வெஹிக்கிளோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க, பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷனு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச் எதுவுமே ஆகலை. வண்டி நல்லா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க, ஃபிக்சர் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. ஒரு நல்ல தெளிவான வெஹிக்கிள் ஆட்டோமேட்டிக்கலாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு மிரர் வந்து பார்த்தீங்கன்னா மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மேட் சீட் கவர் லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. நல்லா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வியூவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கு, அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.
நண்பா, மாருதி சியாஸ் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் அதுவும் டீசல் வேரியண்ட்டில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சியாஸ் டெல்டா ப்ளஸ்ஸுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல். ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தாறு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஜாய்கார்ஸுங்கிற ஷோரூமில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிள் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்கு. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. என்னோட ஃபேஸ்புக் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா அயான் டாக்கீஸ், அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குங்க. எதாக இருந்தாலும் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. கைஸ், உங்கள்கிட்ட ஒரு எழுபதாயிரம் ரூபாய் இருந்தால் போதுங்க, பேலன்ஸ் வந்து நம்ம லோன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி செல்லூரியோங்க, விஎக்ஸ்ஐ ஆப்ஷனலுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு, ஏசி கண்டிஷனில் இருக்குங்க. Power steering and power windows வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், டூல் ஏர்பேக் வந்துருங்க, டச் ஸ்க்ரீன் ஆடியோ வந்துருங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குங்க. சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. ஏ டு ஜெட் கம்பெனி மெயின்டெனில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. இனிஷியல் பேமெண்ட் எழுபதாயிரம் ரூபாய் இருந்தால் போதுங்க, பேலன்ஸ் வந்து நம்ம லோன் போட்டுக்கலாம். வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேற ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கு, அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ரா எக்ஸல் வேரியண்ட்டுங்க. வெஹிக்கிளோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் இருபத்தி ஒம்போதுங்க. உங்களுக்கு தர்மபுரி ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. ஈரோட்டில் ஜாய்கார்ஸுங்கிற ஷோரூமில் பார்ட்டி வந்து சேல்ஸ்க்கு விட்ருக்காங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. நிசான் மைக்ரா வந்து நல்ல தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. என்னோட ஃபேஸ்புக் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா அயான் டாக்கீஸ், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீவர்ஸ், நம்மளுக்கு இந்த வெஹிக்கிள் மட்டும் இல்லாமல் ஒரு லட்சத்துலேருந்து வெஹிக்கிள் இருக்குது. ஏதாவது இருந்தாலுமே டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. டாடா இண்டிகா லோ பட்ஜெட்டில் அதுவும் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏசி கண்டிஷன் நல்லா தெளிவாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டாடா இண்டிகா we do வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தி அஞ்சுங்க, திருச்சி ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஜாய்கார்ஸ்ங்கிற ஷோரூமில் வெஹிக்கிள் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டும் கரண்ட்டில் இருக்குங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூணாயிரம் ஓடி இருக்குங்க. வண்டி வந்து நல்லா நீட்டாகவே இருக்குங்க. இந்த வெஹிக்கிளை ஓட்டி பழகிறதுக்கு மட்டும் இல்லைங்க, வச்சு ஓட்டுறதுக்கும் நல்லா தெளிவான வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க.
தம்பி ஓரமா வா.
வீவர்ஸ், இந்த வெஹிக்கிள் மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட ஒரு லட்சத்துலேருந்து வெஹிக்கிள் எல்லாமே இருக்குங்க.
கட் பண்ணிக்கங்க.
வீவர்ஸ், உங்களுக்கு எந்த மாதிரி வெஹிக்கிள் வேணும் அப்படின்னாலுமே டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபேஸ்புக் ஐடி வந்து அயான் டாக்கீஸ், அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. ஹலோ கைஸ், ஆல்டோ லோ பட்ஜெட்டில் அதுவும் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குற வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. டிஎன் முப்பத்தி எட்டு உங்களுக்கு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன். பட் ரெண்டாவது ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருந்துறைங்க. இப்போ வெஹிக்கிள் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. வெஹிக்கிள் பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஆல்டோ நல்லா ஓட்டி பழகிறதுக்கும் சரி வச்சு ஓட்டுறதுக்கும் நல்லா பக்கா கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வெஹிக்கிளை வாங்கிக்கலாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபேஸ்புக் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா அயான் டாக்கீஸ், அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இப்போ நம்ம ஜாய்கார்ஸ்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா டொயோட்டோ எட்டியோஸுங்க, விஎக்ஸ் வேரியன்ட். இது ஒரு டாப் எண்ட் மாடலு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க.
இந்த வெஹிக்கிளோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர் லிட்டருக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் வருங்க. நம்ம கைக்கு எப்படி பார்த்தாலும் இருபத்தி ரெண்டு வருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தஞ்சு திருச்சி ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்கு. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகல. எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டென்ல இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஏசி நல்ல கண்டிஷன்ல வந்துருங்க. Power steering and power windows வந்துருங்க. A B S brake, dual air bag, alloy wheels, A to Z எல்லாமே வந்துரும். வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பத்தி ஃபர்தர் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.